உங்க திருமண உறவில் எந்த சிக்கலும் வராமல் மகிழ்ச்சியாய் வாழ என்ன செய்யணும் தெரியுமா? கணவன் மற்றும் மனைவி இருவரும் குடும்பத்திற்கான பொதுவான இலக்குகளை மதிக்க வேண்டும் மற்றும் தனிப்பட்ட கனவுகளையும் மதிக்க வேண்டும். உறவுகள் எப்போதும் சக்தி ஏற்றத்தாழ்வுகளால் நிர்வகிக்கப்படுகின்றன. சாதி, பாலின மதிப்பு, வர்க்கம், சமூக அந்தஸ்து, கல்வி, உடல் வலிமை மற்றும் பொருளாதார சுதந்திரம் உள்ளிட்ட பல அம்சங்களில் இருந்து அதிகாரம் பெறப்படும் இந்திய திருமணங்களில் இது தெளிவாக காணப்படுகிறது. மேலும் இந்திய சமுதாயத்தில் பொருளாதார சுதந்திரம், சமூக அந்தஸ்து, உடல் வலிமை மற்றும் பாலின மதிப்பு ஆகியவற்றின் காரணமாக ஆண்களுக்கு எப்போதும் அதிக அதிகாரம் உள்ளது. இதன் விளைவாக உறவில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுகிறது. பெரும்பாலான நேரங்களில் பெண்கள் குறைந்த கல்வியறிவு அல்லது பொருளாதார சுதந்திரத்திற்கான வாய்ப்புகளை பறிப்பதில் இருந்து தடுக்கப்படுவதால், பெண்கள் சக்திவாய்ந்தவர்களாக உணர முடியாது. பெண்கள் அதிகார பட்டியலில் முதலிடம் பெறாததற்கு பாரம்பரியங்களும் கலாச்சார தடைகளும் ஒரு காரணம். மனைவி அதிகமாக சம்பாதித்தால் அல்லது அதிக அங்கீகாரம் அல்லது அந்தஸ்தை பெற்றால், கணவன் பல நேரங்களில் பாதுகாப்பற்றதாக உணர்கிறான். இது அவரது அதிகார மூலத்திற்கு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. சில ஆண்கள் வன்முறை, துஷ்பிரயோகம் அல்லது துன்புறுத்தலில் தங்கள் சக்தியை சிதைப்பதை தடுக்கிறார்கள். கட்டமைப்பை சீர்குலைக்க விரும்பாததால், பல பெண்கள் உயர்கல்வி அல்லது வேலைவாய்ப்பில் விருப்பத்துடன் விலகுகின்றனர். ஆனால் அவர்கள் விரக்தியாகவும், கோபமாகவும், சுமையாகவும் உணர்கிறார்கள். ஒன்று உறவை எப்படி சமமாக வழிநடத்தலாம்? காலப்போக்கில் பெண்கள் தங்கள் கனவுகளை நனவாக்கத் தொடங்கியுள்ளனர். ஆனால் செயல்பாட்டில் அவர்களின் உறவுகள் மிகவும் பலவீனமாகிவிட்டன. பாரம்பரியமாக குறைந்த சக்தி காரணமாக பெண் வாழ்க்கையில் சமரசம் செய்ய வேண்டியிருந்தது. இப்போது பல பெண்கள் அவ்வாறு செய்ய தயாராக இல்லை. மற்றும் துரதிர்ஷ்டவசமாக ஆண்கள் மாற தயாராக இல்லை. இதன் வெளிச்சத்தில் மக்கள் தங்கள் உறவுகளை எவ்வாறு வழிநடத்தலாம் மற்றும் சக்தி ஏற்றத்தாழ்வுகளை மீட்டெடுப்பதில் எவ்வாறு செயல்படலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இரு தரப்பினரின் உண்மையான அதிகாரம் ஒரு மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான குடும்பத்தை உருவாக்குகிறது என்பதை உணர வேண்டியது அவசியம். தம்பதிகளில் இருவரும் யாரும் சுமையாக உணராதவாறு அதிகாரத்தை சமநிலைப்படுத்தவும், கடமைகளை உங்களுக்கிடையில் பிரித்துக் கொள்ளவும் கற்றுக்கொள்ளுங்கள். இதற்கு மனமாற்றம் தேவை. மூன்று உள்மன சக்தியின் ஆதாரம். பங்குதாரர்கள் தங்கள் பலம் மற்றும் குணங்களை பயன்படுத்த வேண்டும். ஆண்களால் அச்சுறுத்தப்படும்போது பெண்கள் பாதுகாப்பற்றவர்களாக உணர்கிறார்கள். அதேபோல பெண்களால் அச்சுறுத்தப்படும்போது ஆண்கள் பாதுகாப்பற்றவர்களாக உணர்கிறார்கள். எனவே ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தங்கள் முழு அதிகாரத்தில் அடியெடுத்து வைக்க வேண்டும். நான்கு குடும்பம் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளை சமநிலைப்படுத்துங்கள். கணவன் மற்றும் மனைவி இருவரும் குடும்பத்திற்கான பொதுவான இலக்குகளை மதிக்க வேண்டும் மற்றும் தனிப்பட்ட கனவுகளையும் மதிக்க வேண்டும். இது நிதிக்காக கணவன் மீது நூறு விழுக்காடு சுமையையும், பராமரிப்பிற்காக பெண் மீது நூறு விழுக்காடு சுமையையும் குறைக்கிறது.
ஐந்து உங்கள் விருப்பத்தை திணிக்காதீர்கள். உங்கள் விருப்பத்தை உங்கள் துணையின் மீது திணிப்பது மற்றும் ஒரு வழி தொடர்பு எந்த உறவிலும் உதவாது. இது உறவை சமநிலையாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு செல்லாது. இது உறவுக்கு முட்டுக்கட்டையாகவும் மற்றும் சிதைந்த ஈகோவுக்கு வழிவகுக்கிறது. கேட்பது மற்றும் கேள்வி கேட்பது போன்ற நேர்மறை செல்வாக்கின் திறமை உங்கள் விருப்பத்தை கோருவதாக இருக்க வேண்டும். உங்கள் விருப்பத்தை திணிப்பதாக இருக்கக்கூடாது. இரு தரப்பினரும் அதிகாரம் மற்றும் மரியாதையை உணரும்போது நேர்மையான வெளிப்படையான உரையாடல்களே தீர்வுகளுக்கு உதவும். ஆறு இறுதி குறிப்பு. ஆண் பெண் உறவுகளில் எப்பொழுதும் ஒரு நுட்பமான அதிகார சமநிலை இருக்கலாம். ஆனால் நீண்ட கால உறவை உருவாக்க இரு தரப்பினரும் தங்கள் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு அதிகாரம் பெற்றவர்களாக உணர வேண்டும்.